இரவு. நிலா வெளிச்சம். காற்று மெதுவாக வீசுகிறது. ஆலய கதவு பழைய மரத்தால் ஆனது. கிரிஷ் மற்றும் ரேவதி நடந்து வருகின்றனர். ரேவதி அச்சத்துடன் சோகஸ்மைலி. கிரிஷ், இந்த ஆலய விளக்கு ஒருபோதும் அணையக்கூடாது என்பார்கள். நீ செய்யப்போவது நமக்கு பிரச்சனை தருமோ? கிரிஷ் சிரித்துக்கொண்டு சோகஸ்மைலி. பயப்படாதே ரேவதி. இது எல்லாம் பழைய கதைகள். ஒன்றும் நடக்காது. அவன் விளக்கை ஊதுகிறான். விளக்கு அணைகிறது. காற்று திடீரென்று பலமாக வீசுகிறது. விளக்கு அணைந்ததும் ஆலயம் முழுவதும் இருள் சூழ்கிறது. சங்கிலி சத்தம், காலடி சத்தம் கேட்கிறது. ரேவதி பயம் சோகஸ்மைலி. கிரிஷ், கேள்வியா? யாரோ நடக்கிற மாதிரி இருக்கு. யாருமில்லை ரேவதி. காற்று சத்தம்தான். அடுத்த கணம் சிவப்பு கண்கள் இருளில் தெரிகிறது. இருவரும் அதிர்ச்சி அடைகிறார்கள். நிழலில் இருந்து பேய் மெதுவாக வெளிப்படுகிறது. நீளமான விரல்கள் தரையில் தடம் விடுகிறது. பின் கீச்சான குரல் கேட்கிறது. பேய் குரல், பெரிய எக்கோ சோகஸ்மைலி. என் விளக்கை அணைத்தது யார்? கிரிஷ் பயம் சோகஸ்மைலி. நான் நான் ரேவதி அவசரமாக சோகஸ்மைலி. கிரிஷ், விளக்கை மீண்டும் ஏற்று. இல்லையெனில் நாம் உயிருடன் போகவோமா? பேய் நெருங்குகிறது. காற்று பலமாகிறது. ரேவதி கிரிஷை தள்ளி விளக்கை எடுக்க சொல்கிறாள். கிரிஷ் ஓடுகிறான். ரேவதி அவனை பின்தொடர்கிறாள். ஆலய கதவு தானாக மூடுகிறது. பேய் இல் குரோல் பண்ணுகிறது. ரேவதி அழுகை சோகஸ்மைலி. விளக்கை ஏற்று கிரிஷ். இல்லையெனில் நம்மால் பிழைக்க முடியாது. கிரிஷ் கண்ணீர் மல்க சோகஸ்மைலி. மன்னிச்சுடு. இனி செய்ய மாட்டேன். அவன் தீப்பெட்டி எடுத்து நடுங்கும் கைகளால் தீப்பெட்டி ஏற்றுகிறான். விளக்கு மீண்டும் எரிகிறது. பேய் ஒரு கத்தல் விடுகிறது. புகையாக கருகி மறைந்து விடுகிறது. சத்தம் திடீரென்று நிற்கிறது. ஆலயம் மீண்டும் அமைதியாகிறது. கிரிஷ் மூச்சு விடுகிறான் சோகஸ்மைலி. இந்த விளக்கை மீண்டும் ஒருபோதும் அணைக்க மாட்டேன். விளக்கு ஜுவாலையில் பேயின் முகம் ஒரு நொடிக்கு தோன்றுகிறது. பின்னணி சிரிப்பு சத்தம்.